இப்ப தமிழ்நாட்டுல பெண் விவசாயிகளோட நிலைமை எப்படி இருக்குது? மேலும் விவசாயத்தை மேம்படுத்த என்ன பண்ணணும் தமிழக அரசு?
முதல்ல வந்து நீங்க சாராயத்தை வந்து நிறுத்தணுங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு வீட்டுல சாராயம் குடிச்சிட்டு நீங்க செத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்க. ஆனா விவசாயிங்க வந்து அவங்களால விவசாயம் பண்ண முடியலன்னா அவங்களுக்கு என்ன சலுகைகள் பண்ணி கொடுக்குறீங்க? அதுதான் முதல்ல பிரச்சனையே இருக்கு. ஒரு தா தாலி அடமானம் வச்சுட்டு, வீடு பத்திரத்தை அடமானம் வச்சுட்டு, சொத்தெல்லாம் வித்துட்டு அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இதை வந்து இங்கே இருக்கிறது எல்லார்கிட்டையும் கேட்குறேன். இப்போ திமுக ஆட்சியில் இருக்கு. நான் அஞ்சு வருஷமா அவங்க என்ன பண்ணாங்க, விவசாயிங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்தாங்க? இன்னைக்கு விவசாயிங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா விவசாயிங்க வந்து எந்திரிச்சு நிற்க மாட்டாங்க. விவசாயிங்களுக்கு ஒண்ணுமே பண்ணாததுனால தான் இன்னைக்கு இவ்வளோ கஷ்டத்துல இருக்காங்க. எத்தனையோ நல்ல ஸ்கீம்ஸ் அண்ட் பாலிசிஸ் பிரதமர் modi அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. இந்தியா முழுவதும் எல்லாருக்கும் அந்த ஸ்கீம்ஸ் ஒரு முந்நூறு நானூறு ஸ்கீம்ஸ் இருக்கு. அது எல்லாத்தையும் பயன்படுத்துறாங்க. பக்கத்துல இருக்கிற கர்நாடகா இருக்கட்டும், இல்லைன்னா ஆந்திர பிரதேஷ் அண்ட் கேரளா இருக்கட்டும், இல்லைன்னா நீங்க தெலங்கானா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் உங்களுக்கு ஸ்கீம்ஸ் இருக்கு. ஒரு முந்நூறு நானூறு ஸ்கீம்ஸ் வந்து அவங்க எல்லாமே பயன்படுத்துறாங்க. ஆனா தமிழகத்துல மட்டும் ஒரு முப்பது கூட தாண்டல. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு அந்த தடை வைக்கிறீங்க? உங்களால எதுவும் பண்ண முடியல. அதே மாதிரி வந்து மத்திய அரசாங்கம் நம்மளுடைய விவசாயிகளுக்காக ஏதோ நல்ல ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தா அது கூட நீங்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது இல்ல. ஏன்னா உங்க மனசுல என்ன இருக்கு, இது மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தா ஐயோ பாஜக இவ்வளவு நல்லது பண்றது, திமுக எதுவுமே பண்ணலைன்னா உங்க மனசாட்சி உங்களை வந்து கேள்வி கேட்கறது கேக்குது. அதனால தான் நீங்க அதை பண்ணாம இருக்கீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ பெண்கள் முன்னாடி வரணும், முன்னேறணும், பொருளாதார ரீதியாக நான் வந்து சொந்த காலில் நிக்கணும், இண்டிபெண்டா இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லும் போது எல்லா பெண்களுக்கு நம்ம நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை எல்லாமே எல்லா உதவிகள் நாங்க பண்ணி கொடுப்போம்.
அதே நேரத்துல வந்து இப்ப பேரிடரும் போது நெல்லுக்கான ஈரப்பதத்தை வந்து அதிகரிக்கணும்னு சொல்லி மாநில அரசு சொல்லுச்சு. ஆனா அது மத்திய அரசு செய்யவே இல்லையே. பதினெட்டு சதவீதங்கிறது இருபத்தி ரெண்டு சதவீதம்
சொல்லிட்டு தானே இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க இப்போ பொங்கலுக்கு நீங்க என்ன பண்றீங்க? பக்கத்துல ஆந்திர பிரதேஷ்ல இருந்தா தானே நீங்க கரும்பு வாங்கிட்டு வந்து வந்துட்டு இருக்கீங்க. ஏன் நம்ம தமிழகத்துல பொங்கலுக்கு வந்து கரும்பு வராதா? பொங்கலுக்கு வந்து கரும்பு வராதா? இங்க விவசாயம் பண்றது இல்லையா கரும்புக்கு? அப்ப ஏன் நீங்க ஆந்திர பிரதேசத்துல இருந்து கொண்டு வந்தீங்க? அப்போ நீங்க நம்மளுடைய விவசாயிங்களுக்கு ஒண்ணுமே பண்ணி கொடுக்கல, அதனால தானே நீங்க ஆந்திர பிரதேசத்துல கொள்முதல் சொல்றீங்க செய்றீங்க. நீங்க எங்க இருக்கிற விவசாயிங்களுக்கு வந்து அது எல்லா வசதி பண்ணி கொடுங்க. ஒவ்வொரு வருஷம் பொங்கலுக்கு வந்து எனக்கு இவ்வளவு டன் கரும்பு வேணும், ஏன் பண்ண மாட்டாங்க? ஏன்னா பண்ணாக்கா அவங்க அவங்க வந்து கேள்வி கேட்கிற அளவுக்கு ஆயிடுவாங்களா? விவசாயிங்க கேள்வி கேட்க கூடாது, சொன்னது மட்டும் செய்யணும். இந்த அராஜகம் மட்டும்தான் திமுக நடக்குது.
மத்திய அரசு கொண்டு வர திட்டங்களை த தடையா இருக்கு திமுக அரசுன்னு பேசும்போது சொல்லியிருக்கீங்க.
இப்ப இந்த ஆண்டு வந்து பொங்கலுக்கு வந்து மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க.
அப்படி எந்த திட்டத்துக்கு தமிழக அரசு தடையா இருக்கு?
எந்த திட்டம் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க சொல்லுங்க? பிரதான் மந்திரி கிசான் யோஜனா இருக்கு, அதுல எத்தனை பேர் வந்து லாபம் அடைஞ்சிருக்காங்க சொல்லுங்க? எத்தனை திட்டங்கள் நீங்க லோனு வாங்கல, லோனுக்கே வந்து இப்போ இன்னைக்கு பேசும்போது சொன்னோம், நீங்க ஒரு சின்ன கடை திறக்கணுமா, நீங்க வந்து ஒரு த்ரீ பை ஃபோர்ல ஒரு இட்லி கடை ஓபன் பண்ணணுமா, ஒரு இட்லிக்கு வந்து இட்லி மாவு அரைக்கிறது ஒரு மிஷின் வேணுமா, அது கூட நாங்க கடன் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம். ஆனா எத்தனை பேர்கிட்ட அதை கொண்டு போய் சொல்றீங்க? எத்தனை பேர் வந்து பினான்சியல் இண்டிபெண்டன்சி இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க? உங்களை நம்பி மட்டும் மக்கள் வாழணும், உங்களை நம்பி மட்டும் மக்கள் இருக்கணும். ஏன்னா அவங்கள ஏமாத்தினாதான் என்னால வந்து பணம் சம்பாதிக்க முடியும் நிலைமையில தான் இன்னைக்கு திமுக இருக்கு. அப்படிதான் அந்த அஞ்சு வருஷமா செயல் இருந்திருக்கு.
இந்த பொங்கல் பரிசா வந்து மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா பொங்கல் கடந்த
சாரி சாரி
பொங்கல் பரிசாக மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க.
கடந்த ஆண்டுகள் அறிவிக்கல, இப்போ இந்த ஆண்டுகள் அறிவிச்சிருக்காங்க.
எலெக்ஷன் இருக்குல்ல, எலெக்ஷன் இருக்கு. நீங்க வந்து அப்படியே பாத்தீங்கன்னா நம்மளுடைய வந்து சானிட்டரி ஒர்க்கர்ஸ் எத்தனை வருடமாக வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்தீங்க? நம்மளுடைய ஆஹ், எல்லாமே ஆசிரியர்கள் எத்தனை போராட்டம் நடத்துனாங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க வந்து அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த தேர்தல் அறிக்கையில எவ்வளவு விஷயங்கள் சொன்னீங்க. நாங்க வந்து பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுப்போம், ஆறு மாதம் கொடுப்பீங்க, அதுக்கப்புறம் நீங்க கொடுக்கவே இல்லை. இப்போ மறுபடியும் ஆறு மாதத்துக்கு முன்னாடி தானே மறுபடியும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சீங்க. அப்போ நீங்க மத்- மத்தியில நடுவுல இருக்கிறது அந்த நாலரை வருஷம் என்ன பண்ணீங்க நீங்க? உங்களுக்கு போன வருஷம் எலெக்ஷன் இல்ல, நான் கொடுக்கல, இப்போ பொங்கலுக்கு பரிசு சொல்றீங்க. நீங்க வந்து ரேஷன் கடையில வந்து முன் மூவாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன் மா- இதுக்கு முன்னாடி இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி யாரும் ரேஷன் கடையில பொருட்கள் வாங்குறது இல்லையா? வாங்குறாங்கல்ல, அப்போ ஏன் நடுவுல நீங்க கொடுக்கல?
மேடம், கடந்த இருபது ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் வந்து பென்ஷன் ஸ்கீம் கேட்டு போராட்டம் வந்தாங்க. நாங்கள் தான் இப்போ தான் கொடுத்துருக்கோம்.
எதுங்க?
பென்ஷன் அரசு பென்ஷன் ஸ்கீம் நாங்கள் தான் கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஆ, பென்ஷன் ஸ்கீம்
அரசு ஊழியர்கள் மத்தியில் கடுமையான எதிர்ப்பு இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
யார் யார் சொன்னாங்க? கேட்கல எனக்கு.
ஸ்டாலின் வந்து இருபது ஆண்டு நிறைவேற்ற நாங்கள் பென்ஷன் கொடுத்துருக்கோம்.
அவங்க சொல்லுவாங்க, பண்ணாதது நாங்க பண்ணியிருக்கோம் தான் சொல்லுவாங்க. இதே வந்து இத்தனை பேர் வந்து க- கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்துருக்காங்க, அது எல்லாத்துக்கும் நாங்க காரணம்னா சொல்ல சொல்லுங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. வீட்டுல இருந்து ஒரு பெண் வெளியில போனாக்க வீட்டுக்கு திரும்பி வர வரைக்கும் ஒவ்வொரு தாய்மார் எனக்கு என் என்ன மாதிரி ஒரு படிச்சவங்க, என்ன மாதிரி வந்து ஒரு வசதியில இருக்கிறவங்களும் தாய்மார்களும் நான் சேர்த்து சொல்றேன், திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் வயித்துல நெருப்பு கட்டி உக்காந்துட்டு இருக்கோம் நாங்க. ஏன்னா என் பசங்க வண்டியில போறது இல்லை, என் பசங்க வந்து ஊபர் எடுத்துட்டு ஓலா எடுத்துட்டு போயிடுவாங்க. சோ திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் வயித்துல நெருப்பு கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். இந்த நிலைமையில இன்னைக்கு தமிழகம் இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல.
சிஎம் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக பெண்களுக்கு பாதுகாப்பு மாநிலம், பாதுகாப்பான மாநிலம் தமிழகம் இருக்குன்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க.
தூங்கிட்டு இருக்காரு, திடீர்னு தூங்கி முழிச்சிட்டு பேசுவாரு. யாருக்கு பாதுகாப்பு இருக்கு? உங்க வீட்டுல உங்க தெருவுல இருக்கிற பெண்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு இருக்கு. அந்த செனட் ஆஃப் ரோட்ல இருக்கிற பெண்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு இருக்கு. வேற யாருக்கு பாதுகாப்பு இருக்கு சொல்லுங்க? செனட் ஆஃப் ரோட் தாண்டி போனீங்கன்னா ரோடு வந்து ரோடு வந்து போடுறாங்க. ரோட்ல வந்து கல்லு நீங்க ரோடு பிச்சு எடுத்துடலாம், அந்த அளவுக்கு ரோடு போடுறீங்க. உங்க ரோடு மட்டும் பள்ளம் கிடையாது, குழி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, கரெக்டா இருக்கு ரோடு.